நம்ம வீட்டில் ஆடி அமாவாசை சாப்பாடுங்க. நான் ஃபஸ்ட்டு விரத நாள்லலாம் பாயசம் தாங்க வைப்பேன். ஜவ்வரிசி சேமியா பாயசம், புடலங்காய் பாசிப்பருப்பு பொரியல், மஞ்சள் பூசணிக்காங்க, அதாவது பரங்கிக்காய், வாழைக்காய் வறுவல். அமாவாசைனாவே வாழைக்காய், மஞ்சள் பூசணிக்காய், புடலங்காய் இது மூணுமே செய்வாங்க. நம்ம ஏதாவது ஒன்றாவது இதில் செஞ்சிடணுங்க. இதில் இதில் பார்த்திங்கன்னா வெண்பூசணிக்காய், மாங்காய் போட்ட சாம்பார், அப்புறம் உளுந்து வடைங்க, நல்லா மெது மெதுன்னு வடைங்க. என்ன இவ்வளோது அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இட்லி பானையில் சாம்பார் வச்சுருக்கோம், வடைக்கு மாவெல்லாம் நிறையா இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இன்னும் நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்களும் சேர்த்து செஞ்சதுனால கொஞ்சம் நிறையா செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான். இது எல்லாம் சுட சுட சாதம், பசும் தயிருங்க. நல்லா அப்பளமும் பொரித்து வடையை வந்து நான் கொஞ்சமாக பொரிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூடாக செஞ்சு சா கொடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு நாலு வடையை சுட்டு படைச்சிருவோன்னு படைச்சாச்சு. சாப்பிட்டு கீட்டுட்டு அதோட அந்த அடுப்பு வாயை திறப்போம் அப்படின்னுட்டு போய் அதை தான் செஞ்சிக்கிட்டு இருந்ததோலா. சரி நம்மளும் அதை செஞ்சு பார்ப்போமே, நம்ம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், நம்மளும் கண் பார்த்தா கை வேலை செய்யும்பாங்க. நானும் அது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. அது பார்த்திங்கன்னா கிளை அடுப்பு தான் போட்டிருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிலிண்டர் வைக்கிற மாதிரி அதுக்கும் வந்து சேர்த்து அந்த பக்கம் சிலிண்டரு, இந்த பக்கம் விறகு அடுப்புங்க. நல்லா சூப்பராக அந்த டிசைன்லாம் கொடுத்து, அதாவது பாதி சுவுரு தாங்க எடுத்திருக்கோம். இந்த வெளியில் நல்லா காத்தோட்டமாக சமைக்கிறதுக்காக இதை மாதிரி தான் நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். அடுப்பை பாருங்கள் எப்படி சூப்பராக மூணு அடுப்பு, கிளை அடுப்பு ஒன்று, தனி அடுப்பு ஒன்றுங்க. அதில் நாமெல்லாம் கொம்ம கொம்மெல்லாம் வச்சுட்டு இந்த பாத்திரத்தை அளவுக்காக வச்சு பார்த்தோம், கரெக்டாக இருந்ததுங்க. அந்த அடுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் இன்னும் வேலை இருக்குங்க இதுக்கு. இன்னும் இதெல்லாம் முடிச்சிட்டோங்க. இன்றைக்கி அடுப்பு வேலை முடிஞ்சிடுச்சு எங்களுக்கு. அடுத்தது தரை போடுற வேலை தான் இருக்குது. சீக்கிரமாகவே நான் வந்து முடிச்சுட்டு விறகு அடுப்பில் சமைக்கிறாங்க. எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா சாயந்தரம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. நாளை சந்தி.